என்னோட பேர் முகமது இர்ஃபான். நான் நேட்டிவ் கரம்பக்குடி. அதேவாளத்தில் இருக்கிற எஸ்சிடி வித்யாதேவி மெட்ரிக் ஹையர் செகண்டரி ஸ்கூலில் லாஸ்ட் இயர் 12th முடித்தேன். 12th முடிச்சதுக்கப்புறம் பட்டுக்கோட்டையில் இருக்கிற அறம் ஃபவுண்டேஷனில் ஹியர்ஸரை கண்டக்ட் பண்ணேன். அதில் எனக்கு வந்து எஜுகேஷன் அட்வைஸ் நிறையா பண்ணாங்க. நான் பிபிஏ ஏவியேஷன் படிக்க போறேன்னு சார்கிட்ட சொன்னேன். அதில் நிறையா காலேஜ் சொன்னாங்க. அந்த காலேஜில் எனக்கு பெங்களூர்ல உள்ள ஈஸ்ட் பாயிண்ட் காலேஜுங்கிற வந்து ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. அந்த காலேஜில் படிக்க போகிறேன்னு சொன்னேன் சார்கிட்ட. அந்த காலேஜில் எனக்கு சார் வந்து அட்மிஷன் பண்ணி கொடுத்தாங்க. நான் பிபிஏ ஏவியேஷன் வந்து பெங்களூரில் படிக்க போகிறேன். Thank you ஐயா சார்.
என் பேர் இலக்கியா. நான் லாஸ்ட் இயர் 12th முடிச்சுட்டு என்ன படிக்கிறது, எங்க படிக்கிறதுல பட்டுக்கோட்டையில இருக்கிற அறம் ஃபவுண்டேஷனுக்கு போயிட்டேன். அவங்களை கன்சல்ட் பண்ணேன். அவங்க எனக்கு கவுன்சிலிங் போட்டு கொடுத்தாங்க. இப்போ நான் சென்னையில இருக்கிற காயிதே மில்லத் உமன்ஸ் காலேஜ்ல படிச்சுட்டு இருக்கேன். எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. நீங்க 12th முடிச்சுட்டு இன்னும் காலேஜ் சேரலையா? பட்டுக்கோட்டையில இருக்கிற அறம் ஃபவுண்டேஷனுக்கு போய் கன்சல்ட் பண்ணுங்க. Thanks for Aram Foundation, Yahya sir.
அஸ்ஸலாமு அலைக்கும். என்னோட name Salman Khan. Last year Abu Matric Higher School Pudupattinam +2 computer science படித்தேன். இந்த வருஷம் எங்க படிக்கிறது, என்ன படிக்கிறது நிறைய டவுட்ஸ் இருந்துச்சு. அதனால பட்டுக்கோட்டை அறம் ஃபவுண்டேஷனுக்கு வந்து யஹ்யா சாரை மீட் பண்ணேன். அவங்க வந்து நிறைய எஜுகேஷன் அட்வைஸ் பண்ணாங்க. அது மாதிரி நிறைய காலேஜ் எல்லாம் எடுத்து வச்சாங்க. அதுல அவங்க சொன்ன கோர்ஸ் எனக்கு பிடிச்சிருந்துச்சு, பிடெக் ஏடிஎஸ். அது மாதிரி நிறைய காலேஜ் எடுத்து வச்சனால எனக்கு அவங்க சொன்ன ஒரு காலேஜ் எனக்கு பிடிச்சிருந்துச்சு, கோயம்புத்தூர்ல தானிஷ் முகமது காலேஜ். இந்த வருஷம் நான் கோயம்புத்தூர் தானிஷ் முகமது காலேஜ் நான் படிக்க போறேன். 12th முடிச்ச இந்த மாதிரி மாணவர்கள் வந்து எங்க படிக்கணும், என்ன படிக்கணும் உங்களுக்கு நிறைய டவுட்ஸ் இருக்கும். அதனால பட்டுக்கோட்டை அறம் ட்ரஸ்ட்டுக்கு வந்து யஹ்யா சாரை மீட் பண்ணுங்க. உங்களுக்கும் நிறைய ஆஃபர்லாம் பண்ணி கொடுப்பாங்க. அதே மாதிரி உங்களுக்கு எதுவும் என்ன படிக்கணும், எங்க படிக்கணும் விருப்பம் இருந்துச்சுன்னா சொல்லுங்க, அவங்களே செஞ்சு கொடுத்துருவாங்க. ஏதாச்சும் கோர்ஸ் பத்தி எதுவும் டவுட்ஸ் இருந்தா சார் வந்து பாருங்க, அவங்க வந்து நிறைய எக்ஸ்பிளைன்ஸ் பண்ணுவாங்க. பிடிச்ச மாதிரி நீங்க படிக்கலாம். அது மாதிரி உங்க ஃபியூச்சர் ரொம்ப பிரைட்டா இருக்கும். Thank you. அஸ்ஸலாமு அலைக்கும்.
குட் மார்னிங். என்னோட பேர் அபர்ணா. நான் பட்டுக்கோட்டையில தான் இருக்கேன். +2 முடிச்சுட்டு பாராமெடிக்கல் கவுன்சிலிங் அப்ளை பண்ணிட்டு வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். டைம் வேஸ்ட் பண்ணாம நானும் இந்த அறம் ஃபவுண்டேஷனுக்கு வந்து கம்ப்யூட்டர் கிளாஸ் வந்து கத்துக்கிட்டு இருக்கேன். நீங்களும் ஸ்டூடெண்டா இருந்தாலும் எம்ப்ளாயா இருந்தாலும் இந்த வாய்ப்பை பயன்படுத்தி. Thank you Aram foundation.
அனைவருக்கும் வணக்கம். என்னோட பேர் விந்தியா. நான் government model higher secondary school Vengarai கோட்டைக்காடில் படித்தேன். லாஸ்ட் இயர் +2வில் 174.5 cut off எடுத்திருந்தேன். டோட்டல் மார்க் 519. அடுத்தது என்ன படிக்கலாம் அப்படிங்கிற கன்ஃபியூஷன் இருந்துச்சு. அறம் ஃபவுண்டேஷனுக்கு வந்தோம். சார் வந்து சில கோர்சஸ் அதோட டீட்டெயில்ஸ்லாம் சொன்னாங்க. ஸோ அதனால் எனக்கு அதில் பிடெக்கில் ஏடிஎஸ் ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. சார் கவுன்சிலிங் அப்ளை பண்ணி கொடுத்தாங்க. கோயம்புத்தூர்லேயே 7.5ல எனக்கு எஸ்ஏஎம் காலேஜில் ஏடிஎஸ் கிடச்சிச்சு. Thank you Aram foundation.
எல்லாருக்கும் வணக்கம். என்னோட பேர் சின்யா. பட்டுக்கோட்டையில் வந்து இசபா ஸ்கூல்ல வந்து லாஸ்ட் இயர் 12th முடித்தேன். அடுத்து என்ன படிக்கிறது, எங்கே படிக்கிறதுன்னு டவுட் இருந்துச்சு. அறம் ஃபவுண்டேஷனில் வந்து எக்யா சார் வந்து மீட் பண்ணேன். அவங்க நிறைய எஜுகேஷன் அட்வைஸ் வந்து சொன்னாங்க. அதில் வந்து எனக்கு பாராமெடிக்கல் படிக்கிறது வந்து பிடிச்சிருந்துச்சு. அவங்களே கவுன்சிலிங் வந்து அப்ளை பண்ணி கொடுத்தாங்க. எனக்கு நல்ல காலேஜ் கிடைக்கும்னு நம்பிக்கை இருக்குது. நீங்களும் +2 முடிச்சிருக்கீங்களா? அடுத்து என்ன படிக்கிறது, எங்கே படிக்கிறதுன்னு ஐடியா இருக்கீங்களா? அறம் ஃபவுண்டேஷன் வந்து ஏகே சாரை மீட் பண்ணுங்க. உங்களுக்கு நல்ல ஐடியா கிடைக்கும். Thank you for Aram foundation.
அனைவருக்கும் வாழ்த்துக்கள். நீங்க பட்டுக்கோட்டையை சேர்ந்தவங்களா? ஸ்கூல் அல்லது காலேஜ் படிச்சிட்டு இருக்கிற ஸ்டூடெண்டா? அல்லது வேலைக்கு போயிட்டு இருக்கீங்களா? கம்ப்யூட்டர் கோர்ஸ் பத்தி தெரிஞ்சுக்கணும்னு விரும்புறீங்களா? ஃபீஸ் 10,000 20,000 வரும்னு சொல்லிட்டு யோசிக்கிறீங்களா? கவலையே படாதீங்க. நம்ம பட்டுக்கோட்டையில கேர்ள்ஸ் ஸ்கூல் கிட்ட அரசு ஆப்போசிட்ல இருக்கக்கூடிய அறம் சென்டர் ஃபார் எஜுகேஷன்ல கம்ப்யூட்டர் கோர்ஸ் ரொம்ப ரொம்ப ஃபீஸ் கம்மியாவே நம்ம கோச்சிங் கொடுத்துட்டு இருக்கோம்.
என் அன்பு உறவினர்களுக்கு இறைவன் இனிய சலாம், இறைவனின் சமாதானம் உண்டாகட்டுமாக. எல்லாரும் Creativity சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, அதை தொடர்ந்து பாருங்க, அவருக்கு சப்போர்ட் பண்ணுங்க. நம்மளுடைய ஊருடைய நல்ல விஷயங்களை வந்து எடுத்து சொல்றதுக்கு ஒரு முன் உதாரணமாக காக்கா இருக்காப்புல. சந்தோஷம்.